இன்று நம்முடைய விவேக சிந்தாமணியில் அறிவு மன மாணிக்கத்தில் குலத்தளவே ஆகுமாம் குணம் என்ற மூன்றாம் செய்யுள் விளக்கம். இதில் நாயை குளிப்பாட்டி நடுவீட்டில் வைத்தாலும் என்னவோ செய்யணும்பாங்கள்ல, அதே இதை அழகாக இங்கே ஆசிரியர் சொல்லுகிறார். குக்கல்னா நாய்க்குட்டி, நாய். குக்கலை பிடித்து நாபிக்குண்டினில் அடைத்து வைத்து மிக்கதோர் மஞ்சள் பூசி மிகுமணம் செய்தாலும் தான் அக்குலம் வேறதாமோ அதனிடம் புனுகு உண்டாமோ குக்கலே குக்கல் அல்லால் குலந்தனில் பெரியதாமோங்கிறார். நாயை பிடித்து கொண்டு வந்து ஒரு கூண்டில், தங்க கூண்டாக இருக்கட்டும், மஞ்சள்லாம் பூசி வாசனை பொருள்களெல்லாம் பூசி வச்சாலும் நாய் நாய் தான் இருக்குமே இல்லாமல் புனுகு பூனையாகி வாசம் மிகுந்த திரவியத்தை தருமா? நாய் நாய் தான், பிறப்பு இயல்பு மாறாது. இங்கே ஜாதியை குறிப்பிட்டதல்ல, குலத்தளவே ஆகுமாம் குணம்னாங்கள்ல, குடிப்பிறப்பை சொல்கிறார். நலத்தின்கண் நாரின்மை தோன்றின் குலத்தின்கண் ஐயப்படும் என்று வள்ளுவர் சொன்னார். இங்கே குலம் என்று சொல்வது ஜாதி அல்ல, குடிப்பிறப்பு. அவனுடைய பரம்பரை எப்படி இருக்கு அந்த புத்தி தான் வரும் என்ற பொருளில் கொள்ள வேண்டும். மிக அருமையான ஒரு எடுத்துக்காட்டு.